20வது ஆண்டாக நடத்தப்படும் அனைத்துலக இந்தியர் நல்லெண்ண காற்பந்து போட்டி இவ்வாண்டு ஆகஸ்ட் 27 தொடங்கி 31ஆம் தேதி வரை தென் ஆப்பிரிக்காவில் நடைபெறவிருக்கிறது. அனைத்துலக இந்திய சமூகத்தினரை ஒருங்கிணைக்கும் வகையில் நடத்தப்படும் இக்காற்பந்து போட்டியில் பங்கேற்கும் 8 நாடுகளில் மலேசியாவும் இணைக்கப்பட்டுள்ளதாக சிலாங்கூர் இந்தியர் விளையாட்டு பேரவையின் தலைவர் மூசு மணியம் தெரிவித்தார். தென்னாப்பிரிக்காவில் உள்ள டர்பன் மற்றும் மெரின்ஸ்பர்க் ஆகிய நகர்களில் இக்காற்பந்து போட்டியின் ஆட்டங்கள் நடைபெறவுள்ளன. மலேசியா, தென்னாப்பிரிக்கா, Indonesia, Mauritius, India, Saudi Arabia, ஐக்கிய அரபு சிற்றரசு மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் இதில் பங்கேற்கவிருப்பதாக அவர் விவரித்தார்.
இம்முறை நடைபெறும் போட்டியில் ஆரம்ப தொடக்க விழாவில் டர்பன் நகரின் ஹை கமிஷனர் இந்தியாவின் பிரதிநிதியாக வந்து நிகழ்ச்சியை தொடக்கி வைக்கின்றார். ஆகவே இந்நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கின்றோம். இதை பிரதிநிதித்து மலேசியாவில் இருந்து 24 பேர் பங்கேற்கின்றனர். இவர்கள் அனைவரும் 40 வயதிற்கும் அதிகமானோர்.
நாளை காலை மலேசிய குழு தென் ஆப்பிரிக்காவுக்கு பயணமாகிறது. இதனிடையே மலேசியா ஏற்கனவே 3 முறை இப்போட்டியை ஏற்று நடத்தியுள்ளது. கடந்த காலங்களைப் போன்று இம்முறையும் சிறந்த வெற்றியை பதிவு செய்யும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக மூசு மணியம் தெரிவித்தார்.